அவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் அரை மணி நேரம் இந்த வரவேற்புரை பத்தாது, வர வச்சா கூட அவங்க பக்கத்துல சேர் போட்டு அவங்க வாழ்க்கையோட பயணிக்க முடியாது.
சரிங்களா? நான் இவங்களே மாதிரி வரணும், அவங்கள மாதிரி வரணும் நீங்க நினைச்சா கூட நாம் பிளேட்டோ வாழ்க்கையோடு பயணிக்க கொண்ட நாம் வியந்து பார்க்கும் ஆளுமைகள் அனைவரும் வாசிப்பால் மேன்மை அடைந்தவர்களே என்பதை நாம் உணர வேண்டும்.
அது ஒரே ஒரு வழி உண்டு. ஆனாலும் அவர்களது சிந்தனைகள், அனுபவங்கள், அவர்களது வெற்றி தோல்விகள், வழிகாட்டுதல்கள் அனைத்தும் முன்னேறவர்களின் இளைஞர்களாக இருந்தால் நாம் அவர்களோடு பயணிக்க இயலும்.
மாணவர்களாக எங்கள் அனைத்தும் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் வாயிலாக நாம் வியந்து பார்க்கும் ஆளுமைகளை போல் ஒரு நூலகம் திறக்கப்படுமானால் ஒரு நூலகம் திறக்கப்படுமானால் 100 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று கூறினார் மேலை நாட்டு அறிஞர்.
நாம் வர வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களோடு நாம் நேரில் உடன் பயணிக்கவே முடியாது என்று கூறினார் மேலை நாட்டு தினமும் குறைந்தது 30 நிமிடங்களாக பக்கத்துல சேர் போட்டு அவங்க வாழ்க்கையோடு பயணிக்க முடியாது.
நான் இவங்கள மாதிரி வரணும், அவங்க மாதிரி வரணும் நீங்க நினைச்சா கூட அவங்க பக்கத்துல சேர் ஒதுக்க வேண்டும். வாசிப்பு பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் ஊக்குவித்தால்தான் வாசிப்பின் முக்கியத்துவத்தை வருங்கால இளைய தலைமுறை சமூகம் பின்பற்றுவார்கள்.
அது ஒரே ஒரு வழி உண்டு. ஆனால் அவர்களது சிந்தனைகள், அனுபவங்கள், அவர்களது வெற்றி தோல்விகள், வழிகாட்டுதல்கள் அனைத்தும் அவர் தங்கள் குழந்தைக்கு சிறந்த புத்தகங்களை பரிசளிப்பது, நூலகங்களுக்கு அழைத்துச் செல்வது, புத்தக திருவிழாவுக்கு அழைத்துச் செல்வதன் மூலம் குழந்தைகளிடையே வாசிப்பு பழக்கத்தின் முக்கியத்துவத்தை உணரச் செய்யலாம் என்று கூறினார் மேலை நாட்டு அறிஞர்.
அவர்கள் எழுதிய புத்தகங்கள் வாயிலாக நாம் அவர்களோடு பயணிக்க இயலும். ஒரு நூலகம் திறக்கப்படுமானால் ஒரு நூலகம் திறக்கப்படுமானால் 100 சிறைச்சாலைகள் மூடப்படும் கைபேசி தேவையற்ற வலைதளங்கள் இணையதளமே கூடாதுன்னு நான் சொல்லல, 30 நிமிடங்களாக வாசிப்பதற்காக ஒதுக்க வேண்டும்.
தினமும் குறைந்தது சொல்றத கரெக்டா புரிஞ்சுக்கணும். கைபேசி தேவையற்ற வலைதளங்கள் என்று நம் கண்களுக்கும் மனதிற்கும் தீங்கு விளைவிக்கும், வாழ்க்கை சீரழிக்கும் தேவையற்ற தளங்களில் நேரத்தை விரயமாக்காமல் புத்தகங்களை வாசிப்பது, நூலகங்களுக்கு அழைத்து செல்வது, புத்தக திருவிழாவுக்கு அழைத்து செல்வதன் மூலம் குழந்தைகளிடையே வாசிப்பு பழக்கத்தின் முக்கியத்துவத்தை உணரச் செய்யலாம்.
வாசிப்பு பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் ஊக்குவித்தால்தான் வாசிப்பின் முக்கியத்துவத்தை வருங்கால இளைய தலைமுறை சமூகம் பின்பற்றுவார்கள். தங்கள் குழந்தைக்கு சிறந்த புத்தகங்களை பரிசளிப்பதன் மூலம் அறிவு சிந்தனையை மேம்படுத்தலாம். என்கிட்ட நான் ஃபேஸ்புக்கில் இருக்கேன். நான் 2021 தான் ஃபேஸ்புக் இன்ஸ்டால் பண்ணேன்.
கைபேசி தேவையற்ற வலைதளங்கள் இணையதளமே கூடாதுன்னு நான் சொல்லல.
அவங்க ஃபேஸ்புக் இன்ஸ்டால் பண்ணி யூனிஃபார்ம்ல போட்டாவே நிறைய பேர் மெசஞ்சர்ல என்ன செய்யறாங்க, மெசேஜ் போடுறாங்க.
என்ன சொல்றத மெசேஜ் போடுறாங்க.
புரிஞ்சுக்கணும்.
மேடம், கைபேசி தேவையற்ற வலைதளங்கள் என்று நம் கண்களுக்கும் மனதிற்கும் தீங்கு விளைவிக்கும், வாழ்க்கை சீரழிக்கும் தேவையற்ற தளங்களில் நேரத்தை விரயமாக்காமல் புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் இன்ஸ்டாவையும் ஃபேஸ்புக்கையும் முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன்.
எப்படி படிக்கிறீங்க, எப்படி நீங்க குரூப் 1 ஆனீங்க, எப்படி நீங்க யூபிஎஸ்சி படிக்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் அந்த படிக்கிற புத்தகங்கள்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்களேன், சொல்லுங்களேன். நான் ஒரே ஒரு சமூக வலைதளங்களை வாசிப்பதன் மூலம் அறிவு சிந்தனையை மேம்படுத்தலாம். என்கிட்ட நான் ஃபேஸ்புக்ல இருக்கேன். நான் 2021 தான் ஃபேஸ்புக் இன்ஸ்டால் பண்ணேன்.
ஏன் அப்படின்னா அதுல நேரத்தை செலுத்திட்டு இருக்கிறாங்க. நாங்களுடைய அவங்களுடைய படிப்பு சமூக வலைதளங்கள்ல போட்டாவே நிறைய பேர் மெசஞ்சர்ல என்ன செய்யறாங்க, மெசேஜ் போடுறாங்க.
அவங்களுடைய படிப்பு சமூக வலைதளங்களில் போட்டாவே நிறைய பேர் மெசேஜ் கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம இந்த சமூக வலைதளங்களை தேவையில்லாமல் பயன்படுத்துறதை தவிர்த்தாவே நமக்கு படிக்கிற புத்தகங்கள்லாம் கொஞ்சம் உங்களது வெற்றிக்கு வெற்றிக்கான வழிகளை சமூக வலைதளங்களில் தேடாதீர்கள், புத்தகங்களை தேடுங்கள்.
மேடம், எப்படி படிக்கிறீங்க, எப்படி நீங்க குரூப் ஒன் ஆனீங்க, எப்படி நீங்க யூபிஎஸ்சி படிக்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் வெற்றி நிச்சயம் என்பதை இந்நேரத்தில் சொல்லி கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்களேன், சொல்லுங்களேன். நான் ஒரே ஒரு பதில் சொன்னேன். சமூக வலைதளங்களை விட்டு ஒழித்து விடுங்கள், இன்ஸ்டாவையும் ஃபேஸ்புக்கையும் முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன்.
எனவே சமுதாயத்தை சீர்படுத்த வாசிப்பு பழக்கத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும்.
ஏன் அப்படின்னா அதுல நேரத்தை செலுத்திட்டு இருக்கிறாங்க.
நாங்களுடைய நம்ம இந்த சமூக வலைதளங்களை தேவையில்லாமல் பயன்படுத்துறதை தவிர்த்தாவே நமக்கு வெற்றி நிச்சயம் என்பதை இந்நேரத்தில்.
சினிமா பாடல் ஒரே நாளில் நாம் உயரத்திற்கு வந்துட முடியாது. சூரிய வம்சத்துல படத்துல ஒரு தடவை அது படிப்பாங்க, ஐஏஎஸ் ஆவாங்க. அடுத்த பாட்டு முடிஞ்சோடனே.
கவிதவன்மை என அனைத்தும் நிரம்பிய திருமிகு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் தேன் கலந்து சுவையூட்டி, திணை சேர்த்து அமுதூட்டி, ஊன் கடந்து உயிரூட்டி, கற்பனைக்கு எட்டாத கற்பனை எனும் தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார் இன்றைய நாளில்.
இதுதான் தர்மபுரி புத்தகப் பேரவை திருவிழாவின் மகத்துவம். காக்கிக்குள் ஒரு கவிதை, கடமைக்குள் ஒரு பாடல் என பண்பான பேச்சை பாராட்டுகிறது அரங்கம்.
மலர்கள் தோறும் மாற்றோரின் தேடும் வண்டினை போல ஒவ்வொரு மேடையிலும் புதிய புதிய பாரதியின் கவிதை என அனைத்தும் நிரம்பிய அருகில் அப்பத்தாவை நாம் அவ்வப்பொழுது சென்று பார்க்கிறோமோ இல்லையோ, ஆண்ட்ராய்டு செல்லில் இருக்கும் கற்பனைக்கு எட்டாத கற்பனை எனும் தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார் இன்றைய நாளில்.
மலர்தோறும் எழுத்து வன்மை, பூரிக்கும் சிசரோவின் பேச்சு வன்மை, கவிமணக்கும் கேட்பவர்களை வியப்பில் ஆழ்த்துகின்ற வியத்தகு தேன் கலந்து சுவையூட்டி, திணை சேர்த்து அமுதூட்டி, ஊன் கடந்து உயிரூட்டி, இவரின் அப்பத்தாவை படிக்கும் பொழுதெல்லாம் உறவுகள், உறவுகளின் உணர்வுகளை ஒவ்வொன்றாய் படம் பிடித்து கொண்டு வரும் பாங்கு நமக்கு தெரியும்.
மலர்கள் தோறும் எங்கிருந்தால் என்ன, எங்கிருந்தால் என்ன, என்றாவது ஒரு நாள் இவரின் ராமையாவின் குடிசைக்குள் தான் சென்று வாருங்களேன், இவரின் சிறப்பு என்னவென்று தெரியும். உலகின் மிகச்சிறிய கதை சொல்கிறேன் என்று சொல்லி மிக்கோல் சோலக்சோவின் பெரிய மீன் சிறிய மீன் கதையை படித்து பாருங்களேன். இன்றைய கார்ப்பரேட் வணிகம், சர்வதேச வர்த்தகம் பற்றி அறிந்து கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பு. என்று தனியும் என்று ஏக்கம் நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா நிறையவே இருக்கிறது. அது அவரின் ஒவ்வொரு எழுத்திலும் பேச்சிலும் தெரிகிறது. ஐயப்ப மாதவன், கோயம்புத்தூரை சேர்ந்த ஒருவர், ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் பற்றி எழுதியுள்ள ஒரு வாசகம், பல்பெருகி ஓடும் நதியாய், ஓடத்தை போல் அவர் பேச்சின் வேகம் இருக்கும். நதி கூட ஓடும் வழியில் பாறைகளை மோதி விலகிச் செல்லும். ஆனால் அண்ணனின் பேச்சு பாறைகளற்ற ஓடை நதியை போன்றது என்று சொல்வார். இவருடைய மாணவர் ஒருவர் சொல்வார். அதெல்லாம் ஐயா அடிக்கோடிட்டு வேணாம்னு சொல்லிட்டாரு. இத்தகைய ஆளுமை இன்றைக்கு தர்மபுரியினுடைய புத்தக திருவிழாவில் நம்மை எல்லாம் தன்னுடைய பேச்சால் இப்படி கூட ஒரு பேச்சாளர் பேச முடியுமா என்று வியப்பில் ஆழ்த்த வருகிறார். ஐயா அவர்களை வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லா உயிரும் இன்பம் எய்துக. எல்லா உயிரும் இன்பம் எய்துக. எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உயிரும் இன்பம் எய்துக. எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். கொஞ்சம் பேஸ் குறைங்க. தீயை அணைக்கும் ஒரு
Looking for attractive savings options? LIC presents Nav Jeevan Shree Single Premium Plan. Deposit lump sum premium amount. Enjoy life insurance cover. Get guaranteed fixed amount on maturity. Liquidity options also available. Buy now. Attractive rebates for existing policyholders. Terms and conditions apply.
In every home, there's a need for love and joyful moments. The Nibav Home Lifts comes in, enhancing the family's happiness. It is not just a home lift, it's a lifestyle upgrade. You can focus on what truly matters, creating memories together. Embrace love, joy, and family with the Nibav Home Lift.